ஹலோ நண்பா, நம்ம பிரசாந்த் அவர்கள் வந்து அவரோட அந்தகன் படம் வந்து ரிலீஸ் ஆக போதில்ல. ஸோ அதுக்கு நிறைய ப்ரொமோஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஒரு ப்ரொமோஷனல் இன்டர்வியூவில் வந்து வெங்கட் பிரபு அவரை விஷ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ வந்து விட்டிருந்தார். அந்த வீடியோவில் வெங்கட் பிரபு அவர்கள் கோட் படத்தை பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். என்னென்னா, கோட் படத்தில் வந்து தளபதி நிறைய ப்ளூப்பர்ஸ் வந்து விட்டுருக்காரு. அதாவது ப்ளூப்பர்ஸ்னால் என்னென்னா, சரியாக நடிக்காமல் இல்லைன்னா அடுத்த டேக் எடுக்கலாம், இது வேணாம்னு சொல்லி எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி டேக்கு. பட் தளபதி ஏன் ப்ளூப்பர்ஸ் நிறையா வாங்கினார்னா அது காரணமே பிரசாந்த் சார் தான். ஏன்னா அவர் நடிக்க விடாமல் ஒரு மாதிரி அப்படி ஒரு கலாட்டா பண்ணி அவர் விஜய் சாரே ப்ளூப்பர்ஸ் அதிகமாக கொடுக்க வச்சது வந்து பிரசாந்த் சார் தான். ஸோ அந்த மாதிரி விஜய் சார் கூட வந்து கலாட்டா பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா வெங்கட் பிரபு சாரோட படத்துலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த ப்ளூப்பர்ஸ் விஷயம். கடைசியில் வந்து ஆட் பண்ணுவாங்க. மங்காத்தாலையும் சூப்பராக இருக்கும், அவரோட எல்லா படத்துலையுமே சூப்பராக இருக்கும். இந்த கோட் படத்துக்கும் அதை வந்து வைப்பாங்க. ஸோ தளபதி வந்து அந்த ப்ளூப்பர்ஸில் எப்படி இருக்க போகிறாருன்னு நம்ம பார்க்கறதுக்கு ஈகராக வெயிட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் விசில் போடு சாங் இருக்குல்ல, விசில் போடு சாங்கில் வந்து நீங்கள் என்ன பார்த்தீங்களோ அது ஒரு ப்ரிவ்யூ தான், அது கொஞ்சமாக பார்த்துருக்கீங்க. பட் பாட்டு வந்து ஃபுல் பாட்டு வந்து நீங்கள் என்ன பார்க்கல, பாட்டு வந்து ஃபயராக வந்திருக்கு. 3 பேர் வந்து போட்டி போட்டுட்டு யார் பெஸ்ட்டுன்ற மாதிரி அப்படி ஆடிருக்காங்க. ஸோ பாட்டு வந்து ஃபயராக வந்து வந்திருக்கு. நீங்கள் அதெல்லாம் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்தகன் படத்துக்கும் என்னோடய விஷஸ் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் வந்து முடிச்சிருப்பார். பிரசாந்த் அவர்கள்ட்டையும் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க, spark பாட்டு வந்து வந்திருக்கு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அது அவ்வளோ ரிவ்யூ சரியாக இல்லையே அப்படின்னு அவர் கேட்டதுக்கு அவர் சொல்லியிருப்பார், ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஒரு பிக் ஒரு எஃபோர்ட் போட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து அப்ரிஷியேட் தான் பண்ணணும். வெங்கட் பிரபுவும் சரி யுவனும் சரி, அவங்க வந்து ஒரு பெரிய எஃபோர்ட் வந்து அந்த பாட்டுக்கு போட்டிருக்காங்க, இவ்வளோ பெரிய விஜய் சார் படத்துக்கு. ஸோ அதில் விஜய் சார் வந்து பயங்கரமான ஒரு டான்ஸர். ஸோ அவரோட அந்த டான்ஸையும் அந்த பாட்டையும் நீங்கள் சேர்ந்து தேட்டரில் பார்க்கும்போது அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ என்னென்ன இவங்க இதெல்லாம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களோ, இது சரியில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, தேட்டரில் நீங்கள் படமாக செப்டம்பர் 5 அன்றைக்கி நீங்கள் பார்க்கும்போது வந்து ஃபயராக இருக்கும். அப்படி ஒரு what a movie அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன படம்டா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு படம் இருக்கும். அது வந்து ஷோர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பார்க்கவே இந்த வீடியோ பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா விபி வந்து ஏதோ ஒரு பயங்கரமாக ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் கன்ஃபார்மாக அது மட்டும் என்னோடய மைண்டில் வந்து தோணிகிட்டே இருக்குது. ஏன்னா மொத்த டீமுமே இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்கன்னா அது காரணமே அதுவாக தான் இருக்கும். ஸோ செப்டம்பர் 5 அன்னைக்கு see you soon அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அவர் சொன்னதுலேருந்தே செம்ம ஹைப்பாக இருக்குது. பார்ப்போம். நம்ம இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் அப்டேட்ஸ் வரும். Thank you நண்பா.